Om Sairam. என் அன்பு குழந்தையே, நீண்ட நேரமாக நீ எதிர்பார்த்த அந்த நல்ல செய்தி கூற உன் வீட்டு வாசலில் நிற்கிறேன். சந்தோஷமாக நிற்கிறேன். அழைப்பாயா என் செல்லமே? இந்த இனிய காலை பொழுதில் என் செல்ல பிள்ளைக்கு நல்ல செய்தி கூற உன் சாயப்பா உன்னுடன் வந்திருக்கிறேன். ஆனால் என் செல்ல பிள்ளையின் மனம் தடுமாறுகிறது. எப்போதும் அலைபாய்ந்து கொண்டே இருக்கிறது. இதையெல்லாம் சரி செய்யுங்கள் சாயப்பா என்று நீ கேட்பது காதில் விழுகிறது. நிச்சயமாக அதை சரி செய்யத்தான் உனக்கான பல நல்ல அறிவுரைகளை சொல்வதற்காகத்தான் உன் சாயப்பா உன் வீடு தேடி வந்திருக்கிறேன். நான் சொல்வதை கேட்டால் உனக்கானது நிச்சயமாக நல்லது நடக்கும். உன்னை வெறுப்பவர்கள் இந்த பூமியில் இருக்கத்தான் செய்வார்கள். முன்னேற வேண்டும் என்று நினைத்தால் இவர்களையெல்லாம் கடந்து போய்த்தான் ஆக வேண்டும். அதற்காக தைரியமாகவும் தன்னம்பிக்கை உள்ளவராக இருந்தால் மட்டுமே தான் நீ ஜெயிக்க முடியும். குறை சொல்பவர்களால் நிச்சயம் ஜெயிக்க முடியாது. மற்றவர்களை பார்த்து முதுகுக்கு பின்னால் பேசுபவர்களாலும் நிச்சயமாக ஜெயிக்க முடியாது. ஆகவே உன் வாழ்க்கையில் உன் கனவை நோக்கி, உன் லட்சியத்தை நோக்கி ஓடினால் மட்டுமே என் செல்லப்பிள்ளை உன்னால் ஜெயிக்க முடியும். நான் சொல்வதை சற்று கவனமாக கேள். ஒரு முறைக்கு இரண்டு முறை கூட கேள். நான் சொல் இந்த பதிவு உனக்கான பதிவுதான். இந்த காலை பொழுதில் உன் சாயப்பா சொல்வதை கேட்டாயானால் அன்றைய நாள் பொழுதும் உனக்கு நல்லதொரு நா பொழுதாகத்தான் கழியும். சில நேரங்களில் என் வாழ்க்கையில் இப்படி நடந்து விட்டதை என்ன செய்வது என்று ஓரமாக போய் உட்கார்ந்து விடுகிறாய். அப்படி உட்கார வேண்டாம் என் செல்லமே. அதற்கு பதிலாக எப்படி அடுத்த நிலைக்கு, அடுத்த கட்டத்துக்கு எப்படி செல்ல வேண்டும் என்று யோசனை செய். உன் உள்மனது மன உளைச்சலிலோ மன காயத்திலோ இருக்கும்போது இந்த கேள்வியை கேட்க பழகிக்கொள். அடுத்து என்ன செய்யலாம் என்று உன் மனதுக்குள்ளேயே நீ கேட்டுக்கொண்டே இரு. நீ முன்னேற வேண்டும் என்றால், நீ வாழ்க்கையில் ஜெயிக்க வேண்டும் என்றால் நீதான் உனக்கான அடிகளை எடுத்து வைக்க வேண்டும். நீ வாழ்க்கையில் எந்த நிலைக்கு சென்றாலும் அதில் சில குறைகளை கண்டுபிடிப்பவர்கள் சில குறைகளை சொல்லிக்கொண்டே இருப்பார்கள். அப்படி இருக்கத்தான் செய்வார்கள். ஏனென்றால் நீ ஜெயிக்கக்கூடாது என்று நினைப்பவர்கள் உன் கூடவே இருப்பவர்களும் இருப்பார்கள். உன் நண்பர்களாகட்டும் அல்லது உனது உறவினர்களாகட்டும் அல்லது உனது அலுவலகத்தில் வேலை பார்ப்பவர்கள் கூட இந்த மாதிரியான சிந்தனையில்தான் இருப்பார்கள். அவன் முன்னேறக்கூடாது என்று உன் வளர்ச்சியிலே போட்டி போடுபவர்களும் இருப்பார்கள். உன்னை வெறுப்பவர்கள் முன்பு வெற்றி பெற்று காட்டு.
உன்னுடன் போட்டி போடுபவர்களிடம் வெற்றி பெற்று காட்டு. ஏனென்றால் என் செல்ல பிள்ளைக்கு அவ்வளவு திறமைகள் உள்ளது. உன் திறமையை உன் திறமையே பதில் சொல்லிவிடும். அப்படி அதற்காகத்தான் சொல்கிறேன், சோர்ந்து போய் உட்கார வேண்டாம் என்று துவண்டு விட வேண்டாம். ஏனென்றால் நீ ஜெயிக்கக்கூடாது என்று ஆசைப்படுபவர்கள் முன்பு நீ ஜெயித்து காட்ட வேண்டும். இந்த உலகமே உன்னை எதிர்த்தாலும் உன் மீதும் என் மீதும் உள்ள நம்பிக்கையை கைவிட்டு விடாதே. நீ போராடி போராடி களைத்து போய்விட்டாய். எல்லா தெய்வங்களையுமே நீ மனதார வழிபடுகின்றாய், அப்படித்தானே? உன் குலதெய்வத்தையும் கையா உன் நீ கை கையெடுத்து கும்பிடு என் செல்லமே. குலதெய்வ வழிபாடு முக்கியமானது. உன் செயல்களில் எந்த தவறும் இல்லை. உன் போராட்டத்திற்குரிய பரிசை பெறப்போகின்றாய் இப்பொழுது. இதோ உன் சாயப்பா ஷீரடியிலிருந்து உனக்காகவே சொல்கிறேன். வாழ்க்கை போராட்டத்தில் நீ ஜெயித்து விட்டாய். இனி உனக்கு கவலை கஷ்டம் இல்லை, அப்படித்தானே? ஆகவே நீ வாழ்க்கையில் உயர்ந்த இடத்திற்கு செல்லப் போகிறாய். உன் வாழ்க்கை செல்வ செழிப்புடன் சந்தோஷமாக இருக்கப் போகிறாய். நீ உன் வாழ்க்கை துணையுடனும் உன் பிள்ளைகளுடனும் சந்தோஷமாக இருக்கப் போகிறாய். இதோ அதற்கான சூழல் உனக்காக வந்துவிட்டது. நான் அமைத்து கொடுத்து விட்டேன் என் செல்லமே. இதை இந்த இதை கேட்டவுடனே உன் மனதில் உன் மனதிலும் ஒரு நம்பிக்கையும் உன் முகத்தில் ஒரு புன்முறுவல் புன்முறுவலையும் பார்ப்பதற்கு இந்த சாயப்பாவுக்கு எவ்வளவு பெருமையாக இருக்கிறது, எவ்வளவு சந்தோஷமாக இருக்கிறது தெரியுமா? புன்னகையுடன் இரு என் செல்லமே. சிரித்த முகத்துடன் எப்பொழுதும் இரு. நம்பிக்கையும் பொறுமையும் உன்னை தலை காத்து சத்தியத்தை ஜெயிக்க வைத்து விட்டது. ஆம், இனி எல்லாமே உனக்கு தேடி வரும். ராஜயோகத்தில் இருப்பாய். செல்வங்கள், உறவுகள், மகிழ்ச்சி, ஆனந்தம், சந்தோஷம், சொந்த பந்தங்கள் என அத்தனையும் உனக்கே பரிசாக தருகிறேன். பெற்றுக்கொள்ள தயாராக இரு. நீ அதை பெற்றுக்கொண்டவுடன் இந்த சாயப்பாவிற்கு நன்றி சொல்ல ஓடோடி வருவாய். இதோ இவையெல்லாம் எப்படி கிடைத்தது என்றால் உனது கடினமான உழைப்பிற்கு உன் சாயப்பா தரும் அன்பான பரிசு. அந்த பரிசோடன் அழகாக வாழப்போகிறாய் என் செல்லமே. இப்பொழுது உனக்கு சந்தோஷம்தானே? இதோ இனி உன் கஷ்டங்கள் அனைத்தும் சூரியனை கண்டதும் பனி விலகுவது போல விலகப் போகிறது. இனி உன் வாழ்வில் கஷ்டங்கள் என்ற பேச்சுக்கே இடமில்லை. இனி எல்லாம் இன்பமயம்தான். ஆம், மங்களகரமான நிகழ்ச்சி நடக்கப் போகிறது. என் செல்ல பிள்ளைகள், நீங்கள் பட்ட வழிகள் எல்லாம் பஞ்சாக பறக்கப் போகிறது. என் வார்த்தைகளின் மீது நம்பிக்கை வைத்து செயல்படு. எனக்கெல்லாம் கிடைக்காது என்று உன் மனதளவு கூட நினைத்து விடாதே. உனக்கு கிடைக்காமல் வேறு யாருக்கு கிடைக்கும்?
அந்த ஒரு நம்பிக்கையோடு செயல்பட வேண்டும். எந்த ஒரு காரியத்திலும் ஈடுபடுவதற்கு முன்னால் ஜெயித்து காட்டுவோம், இதை நான் நடத்தி காட்டுவேன், இது என்னால் முடியும், என்னால் இலகுவாக கடந்து செல்ல முடியும் என்ற ஒரு நேர்மறை எண்ணங்களுடன் நீ இந்த ஒரு காரியத்தை செயல்படு, ஈடுபடு. பிறகு உனக்கான வெற்றிக்கனி நிச்சயமாக கையில் வந்து கிடைக்கும். சந்தோஷத்துடன் இரு என் மகன், என் செல்லமே. நீ முயற்சி செய்யாதது மட்டுமே தான் எது, அதுதான் தோல்வியில் முடியும். முயற்சி செய்து பார்த்து கொண்டே ஆனால் அது நல்லதொரு வெற்றியில்தான் முடியும். அதனால் முயற்சி செய்து கொண்டே இரு. உன்னால் முடியும் வரை அல்ல, உன் லட்சியத்தை தொடும் வரை. நல்லதை நினைக்கும் என் செல்லப்பிள்ளைக்கு எல்லாமே நல்லதாகத்தான் நடக்கும். என் உன் கண்ணீருக்கு பதில் சொல்ல நேரம் வந்துவிட்டது. நீ நினைத்த காரியம் எல்லாம் கைகூடி வரப்போகிறது என் செல்லமே. உன் இல்லத்தில் நிம்மதி பிறக்கப் போகிறது. இதோ உனக்கு உன்னதமான உயர்வான வாழ்வு வந்துவிட்டது, கிடைத்து விட்டது. கைகூடி வரும் நேரமும் இதுதான். நல்ல மாற்றங்களும் வந்துவிட்டது. உனக்கான வாழ்க்கை உன்னிடம் வந்து சேரப்போகிறது. நீ எதிர்பார்த்த மகிழ்ச்சியான வாழ்வுதான் இனி உனக்கு. நல்ல நேரமும் ராஜயோகமும் ஆரம்பித்து விட்டது என் செல்லமே. இப்பொழுது என் செல்ல பிள்ளைக்கு மகிழ்ச்சி தானே. ஆனந்தமாயிரு, சந்தோஷமாக இரு. இனி உனக்கானது எல்லாம் நிச்சயமாக நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம். ராம்ஜி அருள் கிடைக்கட்டும்.